Jai Hind! Jai
jaihindsathya, jaihindsathya.
Jai Hind!
உன்னிடம் ஒரு கனவு அல்லது ஒரு ஆசை இருக்கிறது என்றால் அதற்கேற்ற திறமையும் உன்னிடம் இருக்கிறது என்றுதான் பொருள். தொடர்ந்து முயற்சி செய். வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு யாரும் வேண்டாம் என்று நினைக்கிறோம். சில நேரங்களில் நமக்கு என்று ஒருவர் கூட இல்லையே என்று வருந்துகிறோம். யாருக்கு நாம் தேவைப்படுகிறோமோ அவர்களும், யாருடைய தேவை நமக்கு இருக்கிறதோ அவர்களும் தான் நமக்கான நல்ல நண்பர்கள், உறவினர்கள். அவர்களை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். வியர்வை சிந்தாத உடலும் விடாமுயற்சி இல்லாத மனமும் என்றுமே தான் நினைத்த உயரத்தை அடையவே முடியாது. அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் நல்ல குணம்தான் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். அனைவருக்கும் பிடித்தவனாக இருப்பது என்பது அந்த ஆண்டவனாலேயே கூட முடியாது. ஆனால் அனைவரிடமும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். அதுவே போதுமானது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் பயமும் கூடவே வந்து சேரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் தானாகவே பிறக்கும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. உன் வளர்ச்சி உன் கையில் மட்டுமே இருக்கட்டும். யாரோ கொடுக்கும் கைத்தட்டலுக்காக உனது இலக்கை தரம் தாழ்த்தாதே.